நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நீங்கள் மகர லக்னம் மகர ராசியில பிறந்திருக்கலாம், கும்ப லக்னம் கும்ப ராசியில பிறந்திருக்கலாம். இப்போ உங்களுக்கு நடக்கிற தசை சனி தசை, சனி புக்தி நடக்கிறதா? இப்போ என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மேடம் எங்களுக்கு சனி திசை நடக்கிறது ரொம்ப பயமா இருக்கிறது மேடம், நாங்கள் என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே கேட்பா. எப்போவுமே சனி தசை சனி புக்தி அப்படின்னாவே கண்டிப்பாக எல்லாருமே ஒரு பயப்படணும். யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ சனி பகவானுக்கு நம்ம பயப்படணும். அப்போ எந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணனா நம்ம விஷயங்களை நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அப்போ மகரம் கும்பம் அப்படின்னு கால் பாதத்துல முட்டியை குறிக்கும். அப்போ கை கால் ஊனமுற்றவர்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது உதவி செய்யலாம். வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சக்கர வாகனம் இருக்கு இல்லையா, அது வாங்கி கொடுக்கலாம். இப்பெல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கே ஓட்டுறான், அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு நம்ம பைக் வாங்கி கொடுக்கலாம். முதியோர் இல்லத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது உணவு பான்சஸ் பண்ணலாம். நிறைய முதியோர் இல்லங்கள்ல வந்து எங்களுக்கு இந்த பொருள் இல்லை, எங்களுக்கு ஒரு கட்டில் வாங்கி கொடுங்க, ஒரு பெட்ஷீட் வாங்கி கொடுங்க, ஒரு போர்வை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பா. அந்த மாதிரி அவளுக்கு தேவைப்படுறதா வாங்கி கொடுக்கலாம். செருப்பு தைக்கும் தொழிலாளிகள் இருப்பா இல்லையா, அவளுக்கு நம்ம ஏதாவது உதவி பண்ணலாம். என்ன உங்களுக்கு பான்சஸ் வேணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவங்க என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். செப்பல் வாங்கி கொடுக்கலாம். எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இறப்பு வீடுகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இறப்பு வீடுகளில் செய்ய முடியாத வசதி இல்லாதவெல்லாம் இருப்பா இல்லையா, அந்த மாதிரி வீடுகளில் போயிட்டு நம்ம ஏதாவது பான்சஸ் பண்ணலாம். அவாட்ட கேட்கலாம், உங்களுக்கு ஏதாவது பண உதவி தேவையா, பொருள் உதவி தேவையா, அந்த மாதிரி உதவிகள் செய்யலாம். இந்த மார்ச்சூரியில் ஒர்க் பண்ணுறா இல்லையா, அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவாளுக்கும் நம்ம ஏதாவது வந்து பான்சஸ் பண்ணலாம். நிறைய சுடுகாடுல வேலை செய்கிறா இல்லையா, அந்த வேலை செய்கிற நபர்களுக்கு என்ன தேவைப்படுறதோ, நிறைய பிணம் எரிச்சுன்னு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற வாளுக்கும் நம்ம போய் பான்சஸ் பண்ணலாம். ஏன் இதெல்லாம் சொல்லுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சனி பகவானுடைய காரகத்துவங்கள்ல நம்ம தொட்டு ஒரு உதவி செய்யறச்ச சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார். அப்போ சனி திசை நடக்கிறது, சனி புக்தி நடக்கிறது, மகர லக்னத்துல பிறந்திருக்கோம், கும்ப லக்னத்துல பிறந்திருக்கோம், ராசிகள்ல பிறந்திருக்கோம் அப்படிங்கிறச்ச அந்த கர்மாக்கள் தீரணும் அப்படின்னாவே சனி பகவான்கிறது கர்மா. உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் 1ஆம் இடத்துலையோ 4ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ இருக்கிறச்ச அதை தான் காசி ஜாதகம், கர்ம ஜாதகம்னு சொல்லறா. அப்படி இருக்கிறவாள்லாம் பாருங்க, நிறைய பேர் வாழ்க்கையில போராடுவா. திருமணம் அமையாது, வீடு அமையாது, வாழ்க்கை ஒரு போராட்டமா இருக்கும், நாடோடியா சுத்தின்னு இருப்பாங்க. அப்ப அவெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் சொன்ன பரிகாரங்கள் ஏதாவது உங்களுக்கு என்ன முடியறதோ அதை நீங்க ஒண்ணு செய்தா கூட உங்களுக்கு சிறப்பா இருந்திருக்கும். இப்போ வயசானவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முட்டி வலிக்குது அப்படின்னு சொல்லுவா.
அப்போ அவளுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு தைலம் வாங்கி கொடுக்கலாம். என்ன முடியுமோ அந்த கை காலில் தொடவுறதுக்கு தைலங்களை வாங்கி கொடுக்கலாம். அதுவும் ஒரு பரிகாரமாக வேலை செய்யும். அப்போ இந்த சனி பகவான் அப்படின்னாவே அவளுடைய காரகங்களை தொட்டு நம்ம ஒரு வழிபாடு பண்ணறச்ச அவளால் நமக்கு ஏற்படுகின்ற தோஷங்கள் விலகி இன்னைக்கு வாழ்க்கையில் ஒருத்தர் வந்து முன்னேறணும், பொருளாதாரம் உயரணும் அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு 10ஆம் இடமும் 11ஆம் இடமும் சனி பகவானுடைய வீடுகள். 10 வந்து தொழில் கர்மா, 11 வந்து லாபம். அப்போ இது வரணும், நாம் ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த தெய்வ வழிபாடுகளை பரிகாரங்களாக நீங்கள் அடிக்கடி செய்யறச்ச உங்களுடைய பொருளாதாரம் வரும். சனி பகவானால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகி மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன்.